மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைய போகுது? நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்குமா? நீங்கள் நினச்ச காரியத்தில் தடை தாமதம் வர காரணம் என்ன? பலமாக என்ன நடக்கும்? பலவீனமாக என்ன அமையும்? எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்படணும்? இது குறித்த முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் பாருங்க, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்களுமே இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில பகவதி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய சங்கடங்கள் தீரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பகவதி அம்மனை மனமாற நினச்சிக்கிட்டு ஓம் கம் பகவதி அம்மனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த நல்ல விஷயம் நடக்கும். விரைவில் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். பகவதி அம்மனோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பகவதி அம்மனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மையை செய்யக்கூடிய நீங்கள் சிறப்பான வாழ்வு பெற்று நலமான வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற உங்களோட ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியமானதாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட கிரக அமைப்புகளை பார்த்தா இந்த வாரம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த பலன்கள் கிடைக்கும். சில இடத்துல உங்களோட வேலை போராட்டமாக கூட இருக்கும். சில இடத்துல உங்களோட வேலை சவாலாக கூட இருக்கும். கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலையில் மாறுதல் கூட வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சுணக்கமாக நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நல்ல ஒரு விற்பனையும் லாபமும் இருக்குது. தனவரவு அதிகரிக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடணும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே நீங்கிடும். மனதில் மகிழ்ச்சி வரும். பிள்ளைகளால் பாருங்க, நீங்கள் நினச்ச மன நிம்மதியை அடைய போறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களோட பேச்சு உங்கள் பிள்ளைங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. இதுவே சில சங்கடத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்துருக்கோம். மன உளைச்சல் தீரும், நன்மை உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இப்போ நீங்கள் சிறப்பாக செயலாற்றினா கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் மூலம் நல்ல ஒரு வருமானத்தை பெறுவீங்க. தொழிலில் முன்னேற்றமான நிலை இப்போ உண்டாகும்.
குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள், மனக்குறைகள் தீரும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு இப்படி இருந்த சூழல் இப்போ ஒரு நிம்மதியான சூழலை கொடுக்கும். மன திருப்தி பெறுவீங்க. பெரியவங்களோட ஆதரவு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு உதவியாக அமைய போகுது. குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் கொஞ்சம் பாடுபட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். பிரகாசமான ஒரு எதிர்காலம் அமையும். புதிய முதலீடுகள் செய்யறதா இருந்தா கவனமாக செய்யுங்க. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செய்யுங்க, நன்மை பிறக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இந்த வாரம் உயர்வு தாழ்ந்த பலனை கொடுக்கும். 9ஆம் இடத்தில் இரும்பு சம்பந்தமான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால லாபம் இந்த வாரம் அதிகரிக்கும். வியாபார விஷயத்துல மட்டும் நிதானம் தவறி செயல்படாதீங்க, ரொம்பவுமே கவனமா இருங்க. புதிய தொழில்நுட்பத்தை கையாளுறவங்களா இருந்தால் ரொம்பவுமே நுட்பமாக செயல்படணும். இந்த வாரம் இப்படி செயல்பட்டால் நீங்கள் ரொம்பவுமே சிறப்பான யோகத்தை பெற முடியும். இந்த வாரம் மிதுன ராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட உயர்வுக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். பெரியவங்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகியிருக்கு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே தொடர்ந்து குல தெய்வத்தை வெள்ளிக்கிழமையில வழிபடுங்க. நன்மைகள் பல வகையில் வந்து சேரும். சிறப்பான முன்னேற்றம் பெற உங்களுடைய குலதெய்வம் உங்களோட கூடவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டிய வாரம் தான் இந்த வாரம். ஏன்னா வார பிற்பகுதியில் பண வரவுக்கு வாய்ப்பும் இருக்குது. உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட சகோதரர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே இப்போ உங்களை சரியாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டது தப்புங்கிறத உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்பாங்க, அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வாரம் பாருங்க புண்ணிய தலங்கள் செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் வழக்கமான நிலை இருக்கும். சலுகைகள் எதையும் நீங்கள் இந்த வாரம் பெருசாக எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சக ஊழியர்கள் கிட்ட பழகும்போது மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும், எச்சரிக்கையாக பழகணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபமும் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். கடன் கொடுக்கறதையும் கடன் வாங்குறதையும் கண்டிப்பாக நீங்கள் இந்த வாரம் தவிர்த்தே ஆகணுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால மனதில் கொஞ்சம் அமைதி குறைஞ்ச மாதிரி இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் செய்யாதீங்க. தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களோட குலதெய்வத்தை மனமாற வேண்டி பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறுவீங்க. புதன் உங்கள் ராசி அதிபதிங்கிறதுனால புதன்கிழமையில பெருமாளை வழிபட்டு வருவதால் நன்மையை பெற முடியும். பெருமாளை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கை வளமானதாக மாறும்.
ஐந்தாம் இட செவ்வாய்க்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நினைச்ச வேலைகள் எல்லாமே ரொம்பவுமே சுலபமாக நடக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். வரவு அதிகரிக்கும். குடும்ப வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் நிம்மதியான நிலை வரணும் அப்படின்னா நிதானத்தை கடைபிடிக்கணும். புதன் அன்னைக்கு நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ராகு பகவான் உங்களுக்கு செல்வாக்கு உயர்த்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கலைஞர்களுக்குமே தொழில் ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். குரு பார்வையால் குழந்தை பாக்கியம், வீடு வாசல் போன்ற கனவெல்லாம் நனவாகும். வியாழன் அன்னைக்கு நீங்கள் யோசிச்சு செயல்படுறது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானால் அலைச்சல் வரலாம். சுக்கிரன் மற்றும் கேதுவால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். வருமானம் உயரும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகம். நீங்கள் கவனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறுவீங்க. மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக செயல்பட்டால், நுட்பமாக உங்களோட பணிகளில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்பட்டால் சில அதிர்ஷ்டத்தையுமே நீங்கள் பெற முடியும். ஏன்னா உச்சம் பெற்ற ராசி அதிபதி புதனுக்கு சனியின் பார்வை இப்போ கிடைக்குது. ரொம்பவுமே உன்னதமான ஒரு அமைப்பு. அதனால தான் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். உங்களோட செயல்பாட்டில் இருந்த தடுமாற்றம், குழப்பம் நீங்கிடும். சனி பகவான் மிதுனத்திற்கு செல்வதால் அஷ்டமாதிபதியாகவும் இவரே இருக்கிறதுனால சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் நீங்கள் சந்திச்சு வந்த பல்வேறு பிரச்சனையிலிருந்து இப்போ விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். உத்தியோக சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்க போறீங்க. பெற்றோர்கள், பெரியவங்களோட முன்னோர்களின் நல்லாசி எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக நம்பிக்கையே பிறக்கும். எதிர்கால இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்ய போறீங்க. குடும்ப தேவைக்காக சில ஆடம்பர பொருட்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி பகவானோட வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பிறகு திருமண முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி வாய்ப்பை தரும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையும் உங்களை விட்டு நீங்கிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு பச்சை பயிறு மற்றும் சுண்டலை தானமாக வழங்குவதன் மூலம் நன்மையை பெற முடியும். இது கேட்கறதுக்கு சின்ன விஷயம் போல தான் இருக்கும். ஆனால் இதை செஞ்சால் பல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சேர்க்கை கூட ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கிற சொத்து சேர்க்கை வந்து சேரும். தன குடும்பஸ்தானத்திலையும் வாக்குஸ்தானத்திலையும் குரு சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகள் நீங்கும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகிடும். சிலருக்கெல்லாம் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கணும். தொழிலில் ஏற்பட்ட தடை நீங்கும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போ உண்டாகும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் உங்களோட வேலைகளை ரொம்பவுமே எளிமையாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதிர்ப்புகள் நீங்கும். புகழ், பதவி இதெல்லாம் கிடைக்கும்.
மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவோட சேர்றதுனால உங்கள் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தம்பதிக்குள் இணக்கம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளை நீங்கள் செய்யணும். புதிய முதலீடு செய்கிறதா இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கணும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே மனமாற உங்களோட குல தெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை நடக்கும். அதுவும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறவங்களா இருந்தாலும், தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் குலதெய்வத்தின் பரிபூரண ஆசையும் பெற்று செய்யுங்க. அந்த விஷயம் நல்லதாக நடக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களோட குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கவும் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பையும் தரும். தவறாம குடும்பத்தோடு இந்த மாதம் ஒரு முறையாச்சும் உங்களோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும், இறைவனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.